தம்பியா
ஓ.
வா சீக்கிரம் எடுத்துட்டு போவோம். போய் தண்ணி மேலே கொல்ல போகணும், பொழுதே போயிட்டு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன சாப்பாடு நம்ம சொந்தங்கள் வீட்டில்? இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து துலுக்க சாமந்தி தோட்டத்துக்கு வந்தோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு. கொல்லைக்கு வந்து 2 நாளாவது, நான் வந்து 2 நாளாவது, தம்பி பொண்டாட்டிலாம் வந்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு தான் நேரம் இல்லை, வேலைக்கு போயிட்டேன். அதான் நான் அன்னைக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் சின்ன சின்ன மொக்கு தான் வந்துருந்தது. வருங்க ஒரு வாரம் 4 நாள் தான் நினைக்கிறேன். 4 நாளைக்குள்ளே எவ்வளோ அழகாக பூ பூத்துருச்சு. இதோ மொதல் இட்டு பூவு, இன்னும் மொதல் இட்டு பூ பறிக்கவே இல்லை. ஆனால் செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு சில பூலாம் முதல்ல வச்ச மொக்குலாம் நல்லா நல்லா மலர்ந்துச்சு. இனிமேல் எடைக்கு போடவே பறிச்சிடலாம். நாளைக்கு நாளான்னைக்கு பூ எடுக்கணும். இப்போ வந்து அன்னைக்கு மழை பெஞ்சதுனால வெறும் ஒலையாக இருந்தது பில்லு. அது வந்து கண்ணுட்டி திங்குமோ என்னமோன்னு அரிசி இங்கேயே போட்டுட்டு போயிட்டேன். இன்னைக்கு வந்து பாருங்க, இப்போ மழை 4 நாளாக மழை பெய்யவே இல்லை. இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். கடுமுடு கடுமுடு பொழுதுக்கும் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது நண்பர்களே. பொழுது போனால் மழை வருது. இப்போ வந்து இந்த பில்லை பாருங்க, நம்மளே சாப்பிட்றலாம் மாட்டிருக்கு. பச்சை தண்ணி ஆட்டம் இருக்குது, நல்லா கருங்கருன்னு. சரி கொஞ்சம் அரிச்சிட்டு போனால் கண்ணுட்டி திங்க. மாட்டுக்கெல்லாம் நமக்கு இப்போ அரிக்க முடியாது, கையை நம்மளால முடியாது பில்லு அரிக்க. இது வந்து இனிமேல் கலாட்டை எடுத்து வந்து ஆள் வச்சு தான் வெட்டி ஆகணும். அதுக்கு சோளத்தட்டை வெட்டி போட்டுடலாம். கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சம் பறிச்சுட்டு போகலாம், பில்லு பிடுங்கிட்டு போவோன்ட்டு பிடுங்க வந்தோம். இந்த தோட்டத்தை பார்த்தது செம்ம ஆசையாக இருந்துச்சு. சரி நாள் ரீல்ஸ் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். லாங் வீடியோ போட்டே ஒரு வாரம் போகுது நண்பர்களே. எனக்கு டைம் கிடைக்கல. என்னை எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை, என்ன காய்ச்சி என்ன காய்ச்சுன்னு. ஆமாம், ரொம்ப உடம்பு சரியில்லாத ஒரு சுச்சுவேஷன் தான். முன்னாடி ஏற்கனவே உடம்பு முடியாமல் லோ ப்ரெஷர் ஆகி கை கால் இழுத்து குளுக்கோஸ் போட்டு ட்ரிப்ஸ் போட்டு இப்போ தான் ஒரு 4 நாள் நல்லா இருந்தேன். மறுபடியும் கண்டினியூவாக ஒரு வாரமாக இருமல், நைட்டு பகல் 4 நட இருமலாம், 5 நட இருமலாம். தொடர்ந்து இருமுனா என்ன ஆகுறது? நான் செத்துருவனோ என்னமோன்னு ரொம்ப பயந்துட்டேன் அந்த விஷயத்தில். அப்புறம் நேற்று தான் 2000 ஆச்சு. இங்கே லோக்கல்ல ஒரு டாக்டர், ஏற்கனவே எனக்கு வீசிங் பிரச்சனை இருக்குன்னு ஒரு டாக்டர் விருத்தாசலம் போய் பார்த்தோம், ஜேகே ஹாஸ்பிட்டல் அப்படின்னு. அந்த ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அவங்க தான் சொன்னாங்க, வீசிங் பிரச்சனை ஆரம்பமா, டஸ்ட் அலர்ஜி தான், நீங்கள் வந்து பார்த்து பத்திரமா இருந்தீங்கன்னு மாத்திரை மருந்து கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. எனக்கெல்லாம் ரொம்ப பயம். அதாவது வந்து உக்காந்துருக்கும் போதே கிர்ருன்னு சுற்றுது, மயக்கம் வர மாதிரி இருக்குது, வீடே சுற்றுது. எனக்கு ஏதோ தலையில் ஏதோ பிரச்சனையாட்டிருக்கு. இப்போ தான் ஆகும்னா அந்த வியாதி இந்த வியாதிங்கிறாங்களா, ரொம்ப பயம் வந்துருச்சு. நம்மளுக்கு நம்மளை விட்டா நம்ம புள்ள தான், நம்மளை பிள்ளைய விட்டா நம்மளுக்கு யார் இருக்கா, நம்மளை விட்டா பிள்ளைக்கு யார் இருக்கா, நம்ம புள்ள நிலமை என்ன ஆகுறது. எனக்கு சாவறதை பற்றி கூட பயம் இல்லை, என் பிள்ளைய நினச்சி தான் அதிக பயம் வந்துருச்சு. 1000 சொந்த பந்தம் இருந்தாலும் நம்ம ஒரு பெற்றவங்க ஏற்கனவே அப்பாவும் இல்லாமல் ஒரு தாய் வளர்ப்புலாம் இருந்துக்கிட்டு இருக்கிறான்.
அதான் நம்மளும் இல்லைன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப மனசு நொந்துச்சு. நேற்றுலாம் ரொம்ப பயந்துட்டேன். வண்டி கூட ஓட்ட முடியாத சூழ்நிலை நேற்றுலாம். என் தம்பி பொண்டாட்டி தான் கூட்டிட்டு போனான். அப்போ வந்து இது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை, டஸ்ட் அலர்ஜி, நீங்கள் வீடு கூட கூட்டக்கூடாது, இதான் அவங்க சொல்கிறது. மற்ற எதுவுமே இது வந்து உங்களுக்கு ஒரு வியாதியே கிடையாது, இது ஒரு பிரச்சனையே இல்லை. இப்போ வந்து 100க்கு 80% இதே பிரச்சனை தான் வருது. அது வந்து இந்த வண்டி வாகனம் புகை இதெல்லாம் எதுவுமே நீங்கள் உங்களுக்கு ஒத்துக்காது. அதாவது ஒவ்வாமை எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, அதனால தான் அப்படி. நான் போய் டாக்டர்கிட்ட கேட்டேம்மா, பெரிய உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு சொல்கிறீங்களே சார், சொன்னால் நம்புகிற மாதிரியா இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி. நீங்கள் வேறு எதுவுமே இல்லை உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் வந்து அந்த டஸ்ட்டு புகை எதுவுமே அண்டாமல் வந்துட்டீங்கன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு, நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க, அதனால நுரையீரலெல்லாம் சுருக்கம் கொடுத்துருச்சு, அதால தான் பிரச்சனை அப்படின்ட்டு ஏதோ ஒரு டெஸ்ட்டு ஒன்று 700 ரூபா சொன்னாங்க, மயக்கம் வருதுன்னு சொன்னாங்க. டெஸ்ட்லாம் எடுத்து எல்லாமே நார்மல், ஒன்லி அலர்ஜி தான், டஸ்ட் அலர்ஜி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நைட்டு அந்த மாத்திரை மருந்து சிரப்பு எல்லாம் முழுங்கியுமே நைட்டு ஃபுல்லாக 4 டைம் முழிச்சிட்டேன். இருமல் வந்து இருமல் வந்து இருமல் வந்து நல்லா தூங்கி 10 நாள் ஆகுது. அதனால நான் வந்து கொல்லைக்கு வர முடியல. தம்பி தம்பி பொண்டாட்டி தான் இந்த இது வரைக்கும் வந்து அன்னைக்கு கொத்துனாங்க, மழை வந்துருச்சு. கொத்துன இடம் எம்மா அழகாக இருக்குது, கொத்தாத இடம் இப்படி புல்லு பாருங்க. இதுவுமே வந்து பூவை ஒரு டைம் எடுத்துட்டு தான் இனிமே வெட்டணும், களை வெட்டணும். இதெல்லாம் ஆள் வச்சு வெட்டி சரியே ஆகாது. நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டினாதான். இவ்வளோ இதுக்கெல்லாம் என்ன கொஞ்சம் கூட நவுற முடியாதாட்டிருக்கு. என்ன பண்ணுறது, மயில் ஓடுது, ஓடிடுச்சு. இங்கே வெறும் மயில் தான். இப்போ மயில் கத்துற சத்தம் வந்தது இல்லடா. அதான் இந்த இடத்த பார்த்து தான் அழகாக இருந்துச்சு. லாங் வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. சரி ஒரு லாங் வீடியோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு தான் வந்தோம். வீட்லேயும் டெய்லியும் முன்னாடிலாம் சாப்பாடு செய்யும்போது வீடியோ எடுத்து போடுவேன், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு அது இதுன்ட்டு. இப்போ அதுக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குது. அஜய் வந்து காலையிலையும் டியூஷன் போகிறான், சாயங்காலம் டியூஷன் போகிறான், வீடியோவும் எடுக்க முடியல. அதனால் நான் வந்து லாங் வீடியோ எடுக்கிறதே சிரமமாக இருக்குது. இன்போலி அக்கா வந்தால் எடுக்கலாம். இன்போலி அக்கா வந்து அவங்களுக்கும் ஏதோ உடம்பு முடியலன்ட்டு வரல. இங்கே மழை பெஞ்சதால எங்கள் வீடு கொல்லைக்குள்ளார இருக்குது, சந்துக்குள்ளார. அது ஒழுங்கு வந்து மண் ரோடு தான், அந்த ஒழுங்கையில் ஒலையா கிடக்குது அப்படின்ட்டு வரமாட்டேங்கிறாங்க. அவங்க வண்டியெலாம் ஒலையாயிடுமா, அதனால வரமாட்டேங்கிறாங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த அழகான தோட்டம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் அழகான துலுக்க சம்மந்தி தோட்டம், செண்டுக்கா பூன்னு சொல்கிறாங்க சில பேர். நாங்கள் துலுக்க சம்மந்தி தான் சின்ன வயசுலேருந்து சொல்லுவோம். ஏன் அந்த தோட்டம் அழகாக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். அங்கே வீட்டில் வச்சது இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. அங்கே வந்து கோழி கொண்டை துலுக்க சம்மந்தி வச்சுருக்கோம், அது இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. இது ஃபஸ்ட்டே வச்சது. சரி ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி எல்லாருமே கமெண்டில் விசாரிச்சிங்க, அக்கா உடம்பு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குன்னு. அதையும் தாண்டி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். வேறு வழி இல்லை, எப்படியாவது இதில் வந்து நம்ம வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்ட்டு தான்.
சரி, ஓகே நண்பர்களே, எல்லாரும் என்னை வந்து அக்கறையோட விசாரிச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கஷ்டப்படுற விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.